ஹாய்ங்க, இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை. இன்றைக்கே நான் வந்து புரட்டாசி படையல் வந்து சாமிக்கு படைச்சிடுறேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வேலை வந்துடும். இன்றைக்கி யாருக்குமே எந்த வேலையும் இல்லை, சின்னவங்களுக்கும் எந்த ப்ராக்டிஸ் எதுவுமே இல்லை. ஈவினிங் மட்டும் தான் அவங்களுக்கு பார்ட்டி இருக்குது. இது பொங்கல் சாமிக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். LemonRice இது. இது வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை. இது CoconutRice, இது தேங்காய் சாதம். கடலையும் ஊற வச்சுருக்கேன். ஆனால் வந்து வெள்ளைக்கடலை தண்ணி கம்மியாக இருந்தது, அதால் வெள்ளைக்கடலை வேக வைக்கல. நான் வேக வைக்கும் போது ரெண்டு கடலையும் ஊற வச்சுருந்தேன், வெள்ளையும் ப்ரௌனும். ஏன்னா வெள்ளை வந்து என் சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அது பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் காலையில் பார்த்தா அதில் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றி வச்சுருக்காங்க போல இருக்கு. அவங்கக்கிட்ட தான் சொன்னேன், ரொம்ப அதால் சரியாக அது சோக் ஆகலை. சரி, இது மட்டும் நல்லா இருந்தது. ஏன்னா இதுக்கு நான் தண்ணி விட்டுருந்தேன், இது மட்டும் நல்லா நல்லா சோக்காக இருந்தது. அதால் நான் வந்து ப்ரௌன் கடலை வந்து வேக வச்சுட்டேன். இது உளுத்தம் வடை தான் பண்ணியிருக்கேன் நான். பாயசத்தில் நான் பால் கம்மியாக விட்டுருக்கேங்க நான். இந்த ஜவ்வரிசி Payasam என்னோட சின்ன பொண்ணோட ஃபேவரட். நான் இன்னைக்கு வந்து 8 சமைச்சிருக்கேன். 9வது வந்து பார்த்திங்கன்னா பழம் வச்சு படைச்சிடலான் இருக்கேன். இதுதான் முதல் சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தோட படையல் எங்கள் வீட்டில். இங்கே வாழைலெல்லாம் கிடைக்காதுங்க. நான் இருக்க ஸ்டேட்டில் இது ஃப்ரோசன் இருக்கும். எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. நிறைய பேர் ஃப்ரோசன் வாங்கிட்டு வந்து வச்சு அது பண்ணுறாங்க.